அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பகுதியை சேர்ந்தவர் தான் பரமசிவன். இவருடைய மனைவி தான் உமா. இந்த தம்பதிகளுக்கு கடந்த 20 வருடங்களுக்கு முன்பு திருமணமாகியிருக்கு. தற்போது 2 மகன்களும் இருக்காங்க. பரமசிவன் கடையம் பகுதியில் சலூன் கடை நடத்திட்டு வராரு. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திடீரென ஒரு நாள் பரமசிவத்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொள்ள அளவுக்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அந்த சமயத்தில் அவருடைய பக்கத்து வீட்டில் வசித்து வந்த மணிக்குமார் தான் பரமசிவத்துக்கு பணம் கொடுத்து உதவியும் செஞ்சிருக்காரு. அது மட்டுமல்ல, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பரமசிவத்திற்கு தன்னுடைய வீட்டிலிருந்து உணவு மற்றும் தேவையான பொருட்களை எல்லாம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது போன்ற உதவிகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. மணிக்குமார் கொஞ்சம் வசதியானவர் தான். அவர் ஆட்டுத்தோல் மாட்டுத்தோல் எல்லாம் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதே சமயம் மணிக்குமார் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து தனிமையில தான் வசிச்சுட்டு வராரு. பரமசிவன் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பிய பிறகு கூட அடிக்கடி மணிக்குமார் பக்கத்து வீட்டை சேர்ந்த பரமசிவத்துடைய உடல்நிலை விசாரிப்பதற்காக அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு போவதும் வருவதுமாக இருந்திருக்காரு. இப்படி அடிக்கடி போயிட்டு வந்ததால பரமசிவத்துடைய மனைவியான உமாவிற்கும் மணிக்குமாருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. பரமசிவனுடைய வீட்டிலிருந்து அவருடைய சலூன் கடைக்கு சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் என்பதால் அவர் அதிகாலையிலேயே தனக்கு கடைக்கு போயிடுவார். இரவு 10 மணிக்கு தான் மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வருவார். அதே போல் அவருடைய பிள்ளைகள் படிக்கிறதால காலையிலே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இதனால் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தை உமாவும் மணிக்குமாரும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அடிக்கடி மணிக்குமார் பரமசிவன் வீட்டில் இல்லாத போகிறதெல்லாம் வந்து போகிறத அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்துருக்காங்க. இந்த விஷயத்த பரமசிவன் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. பரமசிவன் போய் தன்னுடைய மனைவியான உமாவை போய் கண்டிச்சிருக்காங்க. ஆனால் உமா அதை கேட்கவே இல்லை. கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாத போனதால அவங்க தொடர்ந்து மணியுடன் ஏற்பட்ட அந்த தொடர்பை துண்டிக்க மறுத்திருக்காங்க. என்னதான் கணவன் கண்டிச்சாலும் அதை காதிலே வாங்கிக்காம தொடர்ந்து மணியோட உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்படியே அடிக்கடி மணி உமாவுடைய வீட்டுக்கு வந்து போனது அக்கம் பக்கத்தார் அவர்களுடைய மகன்கள்கிட்டையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. இதனால் அவருடைய மகன்களுக்கு பெரிய அவமானமாக இருந்திருக்கு. மகன்கள் தன்னுடைய அம்மாவான உமா கிட்ட ஏமா இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. எங்களால் வெளியே தலை காட்ட முடியல, எங்களுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் உமா நம்ம செய்கிறது தவறு, நம்முடைய குழந்தைகளுக்காக நம்ம திருந்தி வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு பக்கத்து வீட்டை சேர்ந்த மணியுடனான தொடர்பை துண்டிச்சிருக்காங்க. இனிமேல் நீ என்னை பார்க்க வேண்டாம், எனக்கு நீ ஃபோன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அவரை அவாய்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதை மணியால் தாங்கி கொள்ள முடியல. மனைவியை பிரிந்து வாழ்ந்த மணி தினமும் உமாவோட உல்லாசம் அனுபவித்து வந்த நிலையில திடீர்னு உமா கள்ளக்காதலை துண்டித்ததால் அவர் மீது கடுமையான ஆத்திரத்திலையும் இருந்திருக்காங்க. மணி எத்தனையோ முறை ஃபோன் பண்ணாலும் மணியோடைய ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணிடுறாங்க.
அதுக்கப்புறமா எப்படியாவது வந்து அவருடைய மகன், இரண்டாவது மகனுடைய மொபைல் ஃபோனுக்கு தொடர்பு கொண்டு உமா கிட்ட பேசியிருக்காங்க. ஏன் என்னுடைய நம்பரை வந்து நீ பிளாக் பண்ணி வச்சிருக்க, என்கிட்ட எப்போது மாதிரி சந்தோஷமாயிரி, என்கிட்ட எப்போது மாதிரி பேசு, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியல அப்படின்னு சொல்லி மணி வந்து முதல்ல கெஞ்சி பார்த்துருக்காரு. ஆனால் உமா வந்து முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காங்க. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற மணி, என்கிட்ட நீ பழைய மாதிரி நடந்துக்கல, என்கிட்ட நீ பேசுறனா உன்னை நான் கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டலும் விடுத்திருக்காங்க. இதனால் அதிர்ச்சியான உமா வந்து தன்னுடைய கணவன் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னை வந்து மிரட்டுறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நமக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நைட்டு ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே காலையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் நைட்டே வந்து மணி வந்து உமாவை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காரு. வழக்கமாக அதிகாலையில் எஞ்சதுமே உமாவுடைய கணவனான பரமசிவன் வந்து காலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடைக்கு போயிட்டு டீயை குடிச்சிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு தான் வந்து வேலைக்கு போவார். இதே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பக்கத்து வீட்டை சேர்ந்த மணி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, காலையில் அவருடைய கணவன் வந்து டீ கடைக்கு போகிறதுக்காக கதவை திறந்துட்டு வெளியே போன சமயம் பார்த்து இவர் கத்தியோட வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்காரு. உமாவுடைய இரண்டு மகன்களும் மாடியில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வீட்டுக்குள்ளே போன பரமசிவன் அங்கு தூங்கி கொண்டிருந்த உமாவுடைய கழுத்தை கத்தியால் அறுத்து துடிக்க துடிக்க கொலை செஞ்சிருக்காரு. அதன் பிறகு அங்கிருந்து வெளியே வரும்போது எதிர்பாராத விதமாக திடீர்னு பரமசிவனும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ மணி வந்து கையில் கத்தியோட வேகமாக வீட்டிலிருந்து வெளியே ஓடியதை பார்த்து அதிர்ச்சியான பரமசிவன் வீட்டுக்குள்ளே போய் பார்க்க அங்கு அறையில் மனைவி இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து கத்தி கூச்சலிட்டு இருக்காரு. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்து இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக போலீசாரும் விரைந்து வந்து இறந்து கிடந்த உமாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் வழக்கு தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டை சேர்ந்த மணியையும் வலை வீசி தேடி வந்தாங்க.